அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். ஒவ்வொரு மாசமும் தன்னுடைய கிரக நிலைகளின் அமைப்பை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் தன்னுடைய பலன்களானது வேறுபடும். அந்த வகையில் இந்த வருடத்தின் இரண்டாவது மாதமான இந்த மாதத்துல நிகழப்போகிற கிரக பெயர்ச்சிகள் பல மங்களகரமான யோகங்களை உருவாக்கியிருக்கு. இந்த யோகங்களால இந்த மாதத்துல நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஒரு சில மாற்றங்கள் வரப்போகுதுங்க. நம்ம ஜான் ஏர்னா முழம் சறுக்கிறோம் அப்படின்றத கேள்விப்பட்டிருப்போம். என்னதான் முயற்சி செஞ்சாலும் ஏன் நமக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்க ஆவலா இருப்போங்க. எல்லா ராசிக்காரர்களுமே எந்த மாதிரியான பலன்களை பெறுவீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுலையும் ஆர்வமா இருப்போம். அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதால நம்ம முன்னெச்சரிக்கையாகவும் சில விஷயங்கள்ல ஈடுபடாம இருக்கிறதுக்கும் உதவி புரியுது. எல்லாருக்கும் அது மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னாலும் நம்பிக்கை இருக்கிற சிலருக்கு இது ரொம்பவே முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அப்படி கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, அதனால இவங்க எந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபடணும் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னிராசிக்காரர்களே, வெட்டு ஒன்று துண்ணு துண்டு ரெண்டு அப்படின்ற கொள்கையை கொண்டவங்க தான் நீங்க. எந்த ஒரு முடிவும் கிடைக்காம ஓய மாட்டீங்க. எல்லா விஷயத்துலையுமே ரொம்பவே ஆர்வமா இருப்பீங்க. எல்லாரும் தன்னை மதிக்கணும் அப்படின்றத எப்பவுமே எதிர்பார்க்கிற ஒருத்தரா நீங்க இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதத்துல உத்தியோகஸ்தர்களா இருந்தீங்க அப்படின்னா இது நாள் வரைக்குமே தொல்லை கொடுத்து வந்த உங்களுடைய சக ஊழியர்கள்ல ஒருவர் உங்களுடைய தவற அவங்க உணர்ந்து மன்னிப்பு கேட்பாங்க. வியாபாரிகளுக்கு ஏற்கனவே செஞ்சு கொண்டிருந்த தொழிலோட மற்றொரு தொழிலையும் ஆரம்பிக்கிறதுக்கு சரியான நேரமாய் இருக்க போகுது. குடும்ப தலைவிகளுக்கு அவர்களின் சொத்து விஷயமா நடந்துகிட்டு இருக்கிற வழக்குல சாதகமான தீர்ப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள அன்பானது நீடிக்கும். தாய் வழி உறவினர்கள் வந்து போவாங்க. கலைஞர்களுக்கு நீண்ட நாட்களா வெளிவராம இருந்த படம் ரிலீஸ் ஆகி அவர்களுக்கு நல்ல பெயர்களை வாங்கி கொடுக்கும். மாணவ மாணவிகளுக்கு அதிக மதிப்பெண்களை பெற நல்லா படிக்கிறது ரொம்பவே அவசியம். நண்பர்கள் கிட்ட தங்களுடைய குடும்ப விஷயங்களை சொல்றதை தவிர்க்கிறது நல்லதுங்க. இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவு நன்மையான விஷயங்கள் தான் கிடைக்க போகுது. இது நாள் வரைக்குமே இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் பல தீர்வுகள் கிடைக்க வாய்ப்பிருக்கு. நல்ல வேலை இல்லாம திண்டாடிக்கிட்டு இருந்த வேலையில்லா பட்டதாரிகளுக்கு, கை நிறைய பணம் இல்லாம தவித்து வந்தவர்களுக்கும் இனி வரக்கூடிய காலகட்டத்துல நிச்சயமா உங்களுடைய தகுதிகளுக்கேற்ப நற்காலமா இருக்க போகுது.
இது வசந்தம் வீசும் பொற்காலமா இந்த மாதம் இருக்குங்க. திருமணம் ஆகாம காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு நல்ல செய்தியானது உண்டாகும். கூடிய விரைவில் திருமணம் ஆனவர்களுக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கிறவங்களுக்கும் சுப பாக்கியம் கிட்ட வாய்ப்பிருக்கு. நிதி நிலைமை சீரா இருக்கும். வியாபாரத்துல முதலீடு செய்ய கடன் தொகை கிடைக்கலாம். நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு பணவரவு கிடைக்கும், லாபமும் இருக்கும். ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதலா கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். தினமும் குலதெய்வத்தை வழிபடுறது உங்களுக்கு நல்ல விஷயங்களை உருவாக்கி கொடுக்கும். கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையில புதிய திட்டங்களையும் யோசனைகளையும் செயல்படுத்துவீங்க. எதையும் விரிவா தெரிந்து கொள்ள விரும்புவீங்க. இது பணியிடத்துல உங்களுக்கு நல்ல வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். தம்பதிகளிடையே புரிதலானது அதிகரிக்கும். இருந்தாலும் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது அவசியமா பார்க்கப்படுது. முக்கியமா மன அழுத்தத்தை தவிர்க்க வேண்டும். இந்த மாதத்துல நிதி நிலையானது ரொம்பவே சீரா இருக்குங்க. இந்த மாதம் அப்படின்றது உங்களுக்கு ஒரு நல்ல விதமான பலன்களை கொடுக்கும் மாதமா இருக்கு. பிப்ரவரி மாதத்துல பல முக்கியமான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. கடின உழைப்பு, மன உறுதியால எல்லா சவால்களையுமே சமாளிப்பீங்க. குடும்பத்தோட நேரத்தை செலவிடுவீங்க. பொருளாதாரத்துல முன்னேற்றம் கிடைக்கும். செய்யற வேலையில நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்குங்க. கடின உழைப்பிற்கான அங்கீகாரமும் அதற்கேற்ற பலன்களையும் பெறுவீங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது நல்லது. நிதி தொடர்பான விஷயங்கள்ல கவனம் செலுத்துறதும் நல்லது. குடும்பத்தோட ஆலோசிச்சு நிதி சார்ந்த விஷயங்கள்ல முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா பார்க்கப்படுது. இந்த மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு பல விதங்கள்ல பெரிய திட்டங்களையும் யோசிச்சு செயல்படுத்தி வெற்றியை பெறப்போற மாதமா இருக்கும். உங்களுடைய வேலைகளை முடிக்கிறதுல உங்களுடைய முழு கவனமும் செயல்படுறதால பணியிடத்துல சிறப்பான வெற்றியை உங்களால பெற முடியும். மகிழ்ச்சியானது அதிகரிக்கும் மாதமா இருக்கும். ஆரோக்கியத்துல ரொம்பவே கவனமா இருக்க வேண்டிய மாதமா இந்த மாதம் இருக்குங்க. குறிப்பா உங்களுடைய மன அழுத்தத்தை தவிர்க்கிறதுக்கு முயற்சி செய்யறது நல்லது. நிதி நிலை அப்படின்றது ஓரளவு உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் வகையில தான் இருக்கு. இந்த வருடம் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு கொடுக்க போகுது. அதுலயும் இந்த மாசம் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு நல்ல மாதமாய் இருக்க போகுது. எல்லா விதமான நற்பலன்களும் உங்களை வந்து அடைய போகுதுங்க. நீங்க எப்பவுமே உங்களுடைய வார்த்தைகள்ல கவனத்தை செலுத்துறது நல்லது. நீங்க ஆடம்பரமா வாழ்க்கைய நடத்த முயற்சி செய்ய கூடிய ஒரு நாட்டம் இருக்கிறவங்க. சிக்கனத்தை தாரக மந்திரமா கொண்டு செயல்படுறது நல்லது. இந்த மாதம் தனாதிபதி சுக்கிரன் சப்தம ஸ்தானத்துல உச்சமா சஞ்சரிக்கிறதால பணவரவு அதிகரிக்கலாம்.
மனக்குழப்பங்கள் அதிகப்படியா உண்டாகும். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை சிந்திச்சு யோசிச்சு அடுத்தவங்களுடைய ஆலோசனைகளை பெற்று நல்லதா கெட்டதா அப்படின்றத பல வகையில பிரிச்சு ஆராய்ஞ்சு செயல்படுறது நல்லது. சொத்து சம்பந்தமான காரிய தாமதங்களும் தடைகளும் விலகும். ராசிநாதன் புதனுடைய சஞ்சாரம் பயணங்கள் மூலம் நன்மையை பெற்றுக் கொடுக்கும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. தொலை தூரத்துல இருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்லதா இருக்க போகுது. ராசிநாதனும் தொழில் ஸ்தானாதிபதியுமான புதன் பஞ்சம பூர்வ ஸ்தானத்துல நட்பா சஞ்சாரம் செய்யறாரு. இதன் காரணமா தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த தோய்வு நிலையும் தேய்மானமும் மாறி முன்னேற்றமும் லாபமும் உண்டாகலாம். உங்களுடைய லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வசீகர மாதமா இது இருக்க போகுது. திறமையான பணியாளர்களை கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்க போகுது. அவர்களால நல்ல முன்னேற்றமும் வியாபாரத்துல அடைய போறீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க திறமையா செயல்பட்டு சாதகமான பல பலன்களை காண்பீங்க. சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவா செயல்படுவாங்க. குடும்பாதிபதி சுக்கிரனுடைய உச்ச பலத்தால குடும்பத்துல இதமான சூழ்நிலையானது நிலவும். உங்களுடைய கருத்துகளுக்கு மாற்று கருத்துக்கள் இருக்காது. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மன திருப்தியை தரும். வேடிக்கை வினோதங்களை கண்டு களிக்கும் சூழ்நிலை ஏற்படலாம். சுப நிகழ்ச்சிகளானது தங்கு தடையின்றி நடைபெறும். பெண்களுக்கு தொலைதூர தகவல்கள் மன மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும் வகையில இருக்க போகுது. பயணங்களால சாதகமான பலன்கள் கிடைக்கும். திருமணம் சம்பந்தமான முயற்சியில வெற்றி கிடைக்க வாய்ப்பிருக்கு. கலைத்துறையினருக்கு கண் நோய் ஏற்படலாம். வேலை தவறி உணவு சாப்பிடும்படி நேரலாம். தொழில்ல திடீர் போட்டிகள் விலகும். வீண் வார்த்தைகளை பேசுறதை தவிர்க்கிறது நல்லது. கூடுதலா உழைக்க வேண்டிய தேவை இருக்கும். அரசியல் துறையினருக்கு அதிகம் பணியாற்றுவதால உடல் சோர்வடைய நேரலாம். மேலதிகாரிகள் கிட்ட வீண் பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. ஏதாவது வேண்டாத பிரச்சனைகளை தலை தூக்க வாய்ப்பிருக்கு. நீங்க எப்பவுமே உங்களுடைய வார்த்தைகள்ல நீங்க கவனம் செலுத்தணும். பேச்சுகளை கொஞ்சம் கொஞ்சமா தவிர்த்துறதும் நல்லது. யார்கிட்டையுமே வீண் சண்டைக்கு போகாதீங்க. நீங்க போகலனாலும் பிரச்சனை உங்களை தேடி வரும். அந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்க விலகி இருக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல சாதகமா முடிய வாய்ப்பிருக்கு. உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உடல் ஆரோக்கியம் உண்டாகும். பண வரவு திருப்திகரமாய் இருக்க போகுது. பயணங்கள் செல்ல நேரிடும். விருந்து நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளும் சூழ்நிலை உருவாகலாம். முக்கிய நபர்களின் உதவி கிடைக்கும். சிலர் புதிய வாகனங்கள் வாங்குவாங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரமானது மந்த நிலை மாறும். சாதுரியமான பேச்சின் மூலம் வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீங்க.
விலகி சென்ற வாடிக்கையாளர்கள் மறுபடியும் வருவாங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க சாமர்த்தியமான செயல்கள் மூலம் காரிய வெற்றி காண்பீங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்துல மகிழ்ச்சியான நிலை காணப்படும். மன வருத்தத்தோட குடும்பத்தை விட்டு பிரிந்து போனவர்கள் மறுபடியும் வந்து சேருவாங்க. கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் நீடிக்கும். பிள்ளைகளுக்கு தேவையான ஆடை ஆபரணங்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. பெருமாளுக்கு துளசி மாலை அணிவிக்கிறது எல்லா விதமான நன்மைகளையும் உண்டாக்கும். உங்களுடைய குறைகள் நீங்க பெறுவீங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத சொன்னோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.